மேகதாது விவகாரம் தமிழ்நாடு, கர்நாடக மாநிலங்களுக்கிடையே மீண்டும் கொந்தளிப்பான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. கஜா புயலால் டெல்டா மாவட்ட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் மேகதாதுவில் அணை கட்ட அனுமதி அளித்திருப்பது மீண்டும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது.
மேகதாதுவில் அணை கட்டியே தீருவோம் என்பது கர்நாடகா பல ஆண்டுகளாக கூறி வரும் வாதம். மேகதாதுவில் அணை கட்டிவிட்டால் தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களின் நிலை கேள்விக்குறியாகிவிடும் என தமிழக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தமிழக டெல்டா விவசாயிகளின் வேதனை அதிகரிக்கும் வண்ணம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம். மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு முதற்கட்டமாக ஆய்வு நடத்த மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை அனுமதி அளித்திருப்பதாக செய்திகள் வெளியாக தமிழக அரசியல் களத்தில் காவிரி விவகாரம் மீண்டும் எதிரொலிக்க தொடங்கியிருக்கிறது. மேகதாது அணை கட்டுவதை அனுமதிக்க முடியாது என்பது தமிழக அரசின் நிலைப்பாடு. அதன் காரணமாகவே மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அனுமதிக்கு எதிராக நீதிமன்றத்தை நாட முடிவு செய்திருக்கிறது தமிழக அரசு. அதோடு இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான முதற்கட்ட ஆய்வு நடத்த மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி அளித்ததை திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கும் முதலமைச்சர், இந்த நடவடிக்கை காவிரி வழக்கு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறும் செயல் என்றும் எச்சரித்துள்ளார். இதேபோன்று மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக மத்திய அரசின் நடவடிக்கையை தமிழக அரசியல் கட்சிகளும் கண்டிக்க தொடங்கியுள்ளன. மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் இந்த நடவடிக்கை தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என குற்றஞ்சாட்டியுள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின். மக்கள் பிரதிநிதிகளின் ஒருமித்த கோரிக்கையை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு மத்தியில் இருக்கும் பாரதிய ஜனதா அரசு புதிய அணை கட்ட அனுமதி அளித்திருப்பது தமிழகத்தின் அடிவயிற்றில் எட்டி உதைத்திடும் அடாவடித்தனமான செயல் என சாடுகிறார் மு.க. ஸ்டாலின். இவற்றிற்கெல்லாம் மேலாக மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் நடவடிக்கைக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆய்வு நடத்த அனுமதி வழங்கியதை விடுத்து கர்நாடக அரசை சாடியுள்ளார் பொன் ராதாகிருஷ்ணன். தமிழகத்தை பாதிக்கும் வகையில் அண்டை மாநிலங்கள் அணை கட்டக்கூடாது என தனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு நிலையிலும் தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு அணைக்கட்டையும் அண்டை மாநிலங்கள் கட்டுவது சரியாக இருக்காது. குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் கட்டுவது சரியாக இருக்காது.
இவை எல்லாவற்றிற்கும் மேலாக காவிரி படுகை பகுதிகளில் அணை கட்ட வேண்டும் எனில் அதற்கு காவிரி மேலாண்மை ஆணையத்தின் அனுமதி அவசியமாகிறது. தமிழக அரசின் கருத்தை கேட்காமல் ஆணையம் முடிவெடுக்க முடியாது என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. ஆனாலும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் இந்த முடிவு ஒருதலைபட்சமானது என்பதே தமிழக அரசு மற்றும் அரசியல் கட்சிகளின் வாதமாக இருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil, Chennai.